வேலம்பட்டி பகுதியில் டோல்கேட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அமைப்பினர் முற்றுகை. திருப்பூரை அடுத்த அவினாசிபாளையம் அருகே உள்ள வேலம்பட்டி பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள், பொதுமக்கள், கிராம மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். tiruppur மாவட்டம் அவினாசி முதல் அவினாசிபாளையம் வரையிலான 4 வழிச்சாலை தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் அமைக்கப்பட்டு தற்போது வேலம்பட்டி அருகே சுங்கச்சாவடியை திறந்து சுங்க கட்டணம் வசூல் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. மொத்த நீளமான 32 கிலோமீட்டரில் 20 கிலோமீட்டர் தூரம் tiruppur மாநகராட்சி எல்லைக்குள் இந்த சாலை செல்கிறது. கட்டண சாலை என்பதற்கான எந்தவித கட்டுமானங்களும் செய்யப்படாமல் ஏற்கனவே இருந்த சாலை மீது எந்த மாற்றமும் செய்யாமல் அப்படியே சாலை அமைத்து 4 வழிச்சாலை என்கிற தோற்றத்தை மட்டுமே உருவாக்கியுள்ளனர். மேலும் நெடுஞ்சாலை துறையினர் நீர்நிலையை ஆக்கிரமிப்பு செய்து சுங்கச்சாவடி அமைத்துள்ளனர். திட்டமிட்டு சுங்கச்சாவடியை அமைத்து வசூலிக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதை கண்டித்தும் அவினாசிபாளையத்தில் உள்ள வேலம்பட்டி டோல்கேட் வேண்டாம் என வலியுறுத்தியும் சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கம், வடக்கு அவினாசிபாளையம் கிராம மக்கள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தினர், அரசியல் கட்சியினர் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வேலம்பட்டி பகுதியில் டோல்கேட் வேண்டாம் என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த பகுதியில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டனர். இதனால் வேலம்பட்டி டோல்கேட் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பல 10 லட்சம் பேருக்கு மேல நேரடியாகவும் 1 கோடி பேருக்கு மறைமுகம் வேலைவாய்ப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய tiruppur தொழில்துறை மிக கடுமையாக சுரண்டலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமது அனைவருக்கும் கூட்டு பொறுப்பாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வேலம்பட்டி சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கம், சுங்கச்சாலை எதிர்ப்பு குழுவும் உருவாக்கப்பட்டு இந்த போராட்டத்திற்கு நாம் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறோம். கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அமைப்புடைய நிர்வாகிகளுக்கும் அமைப்புகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.